அனைவருக்கும் வணக்கம். Welcome to Yash Mom tips and vlogs. இன்றைக்கி நாம் நம்மளோட சேனலில் ரொம்பவே பயனுள்ள தகவல் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ராமர் கோயில் பிரதிஷ்டைக்கு பிறகு பன்னெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற பரிகாரங்களும் நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூமியில் ஆன்மீக ரீதியாக ஒரு நிகழ்வு நடக்கும்போது அது ஜோதிட ரீதியாகவே பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல மாற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. அந்த வகையில் வந்து ராமபிரானை வந்து அயோத்தியில் பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறமா பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன என்ன பலன்கள் கிடச்சிருக்கு, அதனால் நம்ம என்ன பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி நான் சேர்ந்த மாதிரியே அதிலேயே கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி மேஷம். மேச ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மன நிம்மதியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். மருத்துவ செலவு குறையும். இரவில் வந்து நல்ல தூக்கம் வரும். சிலருக்கு ரொம்ப நாளாகவே உடலில் ஏதோ ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அது படிப்படியாக அந்த உடல்நிலை பிரச்சனை வந்து சரியாகி ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பீங்க. மேசராசிக்காரர்களோட வாழ்வில் நல்ல முன்னேற்றம் அடைகிறதுக்கு நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து ராமனை நினச்சி ராமா ராமா அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா நன்மைகளும் உங்களை வந்து சேரும். அடுத்தது ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் சுபகாரிய தடைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருப்பவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல செய்தி வரும். வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக இருந்த சொத்து பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாகும். ரிஷபராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா, நீங்கள் வீட்டிலேயே நாற்பத்தெட்டு நாளைக்கு ராமபிரானை நினச்சி நீங்கள் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியங்கள் நிறைவேறும். இன்னும் நிறையா நீங்கள் நல்ல பலன்களை வந்து பெறுவீங்க. இப்போ மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனி வரும் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையாவே நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வரும். எந்த மாதிரியான மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்கன்னா, வேலையில் மாற்றமாக இருக்கும், செய்யக்கூடிய தொழில்களில் மாற்றமாக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான மாற்றங்களாக மட்டும்தான் இருக்கும். சிலருக்கு கர்ம வினைகளால் தொடர்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும். பித்ருக்களுக்கு உங்களால் செய்ய முடியாமல் இருந்த காரியங்கள் எல்லாம், அதாவது திதி தர்ப்பணங்கள் எல்லாம் இதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொடுப்பீங்க. அப்படி கொடுக்கறதுனால உங்களுக்கு பல வெற்றிகள் வந்து உங்களுக்கு குவியறதுக்கு காத்துட்ருக்கு. மிதுன ராசிக்காரங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வர்ற நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த பதிவு நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போதுலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வந்து ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு நீங்கள் நாற்பத்தெட்டு நாளைக்கு துளசி வாங்கி கொடுக்கலாம். இப்படி வாங்கி கொடுக்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்களை நீங்கள் கண்கூடாகவே நீங்கள் பார்ப்பீங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி கடகம். கடக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலத்தில் வந்து அவங்களோட மனது ஆன்மீகத்தையே நாடி செல்லும். இறைவன் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி சந்தேகத்தில் வாழ்கிறவங்களுக்கு கூட அந்த இறைவன் அவங்களுக்கு காட்சி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. உங்களோட குடும்பத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்து நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். சந்தோஷம் ரெட்டிப்பாகும். வருமானம் வந்து உங்களுக்கு பெருகும். சிம்மம். சிம்ம ராசியை பற்றி இப்போ பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகிற காலங்களில் வந்து அலைச்சல்கள் வந்து மிக அதிகமாகவே இருக்கும். மன கஷ்டம் வரும். மன கஷ்டத்தினால வர மன அழுத்தங்கள் வரும். இதையெல்லாம் நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை சாத்தி நீங்கள் வந்து பெருமாளை வழிபாடு பண்ணலாம். உங்கள் மனசுக்குள்ளேயே ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை டெய்லி தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு நீங்கள் தொடர்ந்து சொல்லலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்கள் மன கஷ்டம் மன கவலையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னி.
கன்னி ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தெளிவான முடிவுகள் நீங்கள் எடுப்பீங்க. இது நாள் வரை உங்களுக்குள்ள இருந்த மன அழுத்தம் குழப்பங்கள் வந்து நீங்கும். இரவு நேரத்தில் தூக்கமே இல்லாமல் இருந்தவங்க கூட நல்லா தூங்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களோட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வினை வந்து ராமபிரான் வந்து உங்களுக்கு காட்டி கொடுப்பாரு. உங்கள் வீட்டில் ராமரோட பட்டாபிஷேகம் பண்ண படத்தை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. தினமும் அந்த படத்துக்கு வந்து துளசி வாங்கி சாத்துங்க.
அந்த படத்துக்கு நேர மண்ணால் செஞ்ச அகல் விளக்கில் நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் வந்தீங்கன்னா எதிர்பாராத நல்ல மாற்றத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க.
அடுத்தது துலாம். துலாம் ராசிக்காரர்கள் இதுக்கப்புறம் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்பவே கவனம் செலுத்தணும். மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வீண் விரய செலவு வந்து அதிகமாகவே கொடுக்கும். இதை தவிர நல்ல முன்னேற்றமும் நல்ல வாய்ப்புகளும் உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். சந்தோஷம் வந்து ரெட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
துலாம் ராசி நேயர்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களோட நோய் நொடிகள்லேருந்து நீங்கள் விடுபடுறதுக்காக பெருமாளுக்கு பஞ்ச பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து தண்ணீர் ஊற்றி துளசி போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இந்த வழிபாடு மொத்தம் நாற்பத்தி எட்டு நாளுக்கு வழிபாடு பண்ணணும். வழிபாடு செய்யும்போது இந்த நாற்பத்தி எட்டு நாளுமே ராமபிரானை நினச்சி நீங்கள் நெய் விளக்கு ஏற்றி வீட்டிலேயே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். நெய் விளக்கு ஏற்றினதுக்கு அப்புறமா அந்த நீங்கள் பஞ்ச பாத்திரத்தில் வச்சுருக்க அந்த துளசி தீர்த்தத்தை நீங்கள் நாற்பத்தெட்டு நாளுமே நீங்கள் குடிச்சு வரும்போது உங்கள் உடம்பு வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் உடல் உபாதைகள் வந்து இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு, சைனஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்ருக்கும்.
இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் முழுமையாக நிரந்தரமாக வெளியே வர
பெருமாளுக்கு பானகத்தில் நெய்வேத்தியம் செஞ்சு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் ரொம்பவே ஆரோக்கியமாகவும் இருக்கும். உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகும் காலகட்டம் ரொம்ப தகராறு நிறைஞ்ச காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு எதிரிகள் வந்து புதுசு புதுசாக உருவாவாங்க. அது வேற யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களோட சொந்தங்களாகவும் நண்பர்களாகவும் மட்டும்தான் இருப்பாங்க. அதனால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் அதிகமே வரும். குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக யாராவது ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போங்க. இந்த பிரச்சனைகளை தவிர்க்கவும் சரி, இந்த பிரச்சனையில நீங்கள் முழுமையாக விடுபடவும் சரி, அதுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் ராமரும் சீதையும் இருக்கிற மாதிரி நீங்கள் திருவுருவ படம் வாங்கி வச்சுட்டு அந்த படத்து முன்னாடி நெய் விளக்கு தீபம் ஏற்றி நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறமா கோயிலுக்கு, அதாவது சிவாலயமாக இருக்கலாம், பெருமாள் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்கள் பசும் நெய், சுத்தமான பசும் நெய் வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். வரவிருக்க பிரச்சனையிலேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். உடல் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், மனசும் ரொம்ப அமைதியாக நிம்மதியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகரம். மகர ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா இனி வரும் காலகட்டத்தில் வந்து உங்களோட பேராசையை நீங்கள் வந்து கண்டிப்பாக குறைச்சிக்கிறணும். அதுக்கப்புறமா யாராவது நீங்கள் இந்த தொழில் செய்யுங்க, அப்படி செய்கிறதுனால உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் வந்து பணத்தை எடுத்துகிட்டு போய் உடனே அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும். எந்த மாதிரி பிரச்சனைனா நீங்கள் போட்ட பணம் உங்களுக்கு திருப்பி கிடைக்காத அளவுக்கு கூட போகலாம். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. சில பேருக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த பதவியில் போய் நீங்கள் உட்காரும்போது சில சிக்கல்களையும் நீங்கள் வந்து சந்திப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக மகர ராசிக்காரவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்க பெருமாள் படத்துக்கு முன்னாடி ரெண்டு ஏலக்காயை தினமும் வச்சு பூஜை பண்ணுங்க. இந்த பூஜையை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளுக்கு பண்ணுங்க. இந்த பூஜையை பண்ணும்போது ராமா ராமா அப்படின்னு சொல்லி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் சுலபமாக விடுபடலாம். நல்லதே நடக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரப்போக காலகட்டத்தில் வந்து பண பிரச்சனை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு உண்டாகலாம். உங்களுக்கு நல்லது அப்படின்னு ஒன்று நடக்கிறது கூட ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். எல்லாரோட வாழ்க்கையிலும் எல்லாமே நல்லா நடக்குது, என்னோட வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகமாகவே புலம்புற மக்கள் தான் கும்பராசிக்காரவங்க. இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து நீங்கள் ஈஸியாக விடுபடுறதுக்கு கும்பராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி நாம் இப்போ பார்க்கலாம்.
தினமும் பெருமாளுக்கு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு சிகப்பு நிற பூக்கள் போட்டு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி மீனம். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து உங்களுக்கு நேரம் வந்து அவ்வளோ சாதகமாக இல்லை. சில பிரச்சனைகளில் நீங்களே சிக்கி தவிச்சிருப்பீங்க, அது உங்களுக்கே நல்லா தெரியும். கடந்த சில மாதங்களாகவே நிம்மதியே இல்லாமல் இருப்பீங்க. இப்போ ராமபிரானுக்கு அயோத்தியில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற இந்த நேரத்தில் இன்னைக்கிலிருந்தே தொடங்கி, அதாவது இந்த பதிவு நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, அப்போ இருந்தே தொடங்கி தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு ராமா மந்திரத்தை வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து சொல்லிகிட்டே இருங்க. நாற்பத்தெட்டு நாளுக்கு உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் ராம மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. உங்கள் வீட்டில் உங்களோட பூஜை அறையில் ஸ்ரீ ராமபிரானோட திருவுருவ படத்தை வச்சு மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் அவருக்கு பொட்டு வச்சு உங்களோட கஷ்டங்களை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. கூடவே ஒரு அகல் விளக்கு, நெய் தீபம் போட்டு ஒரு அகல் விளக்கும் நீங்கள் ஏற்றி வைங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த பதிவில் ராமர் கோயில் பிரதிஷ்டைக்கு பிறகு பன்னெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களும் அதோட பரிகாரங்களும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த பதிவு ஜோதிட சாஸ்திரப்படி பொதுவான கருத்துக்களோட கணிப்பு இந்த வீடியோவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் அவங்கவங்க சுய ஜாதகம், அதாவது கிரக நில அமைப்புகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நிறையா மாற்றங்கள் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை பெறுறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.